மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் என் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி நெல்லிக்குப்பத்தில் பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. ஆனால் இதுவரையில் கட்டப்பட்டதிலிருந்து ஒரு பேருந்து கூட பேருந்து நிலையத்திற்கு வந்து பொதுமக்களை ஏற்றி இறக்கி செல்லாமல் நேரடியாக செல்கிறது. அதனால் அனைத்து பேருந்துகளும், அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள் தங்களுடைய துறையின் பொருள் செலவில் கட்டப்பட்ட அந்த பேருந்து நிலையம் முழுமையாக இயங்குவதற்கும், அதுபோன்று பண்ருட்டியில் ஒரு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கி தந்திருக்கிறீர்கள். அதற்கு நெஞ்சார்ந்த நன்றி. என் வேண்டுகோளை ஏற்று அதற்கு இன்னும் கூடுதலாக நிதி ஒதுக்கி போதுமான அடிப்படை கட்டமைப்பு வசதியுடன் கூடிய பேருந்து நிலையமாக கட்டித்தருவதற்கு மாண்புமிகு துறை அமைச்சர் ஆவண செய்வார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நிறைய தமிழ்நாட்டிலே பல இடங்களில் அப்படித்தான் இருக்குது. விருதுநகரில் இப்படி ஒரு பேருந்து நிலையம் இருக்கிறது. நமது ஆம்பூர் பகுதியில் ஒரு பேருந்து நிலையம் தனியாக கட்டப்பட்டு பேருந்துகள் இயக்காமல் இருக்கிறது. அதற்கெல்லாம் சென்று போய் பார்த்தோம். ஏன் பேருந்து நிலையம் இப்போது பைபாஸ் சாலை வந்திருக்கிற காரணத்தால் உள்ளே செல்லாமல் நேரடியாக செல்கிற மக்களே அதை விரும்புகிறார்கள். ஏன் அங்கே போய் லேட் பண்ணுறீங்க, கொண்டு போ அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஆர்டிஓ, நம்முடைய போக்குவரத்துறையின் சார்பாக ஆர்டிஓவிடம் சொல்லி அதை உடனடியாக எல்லா பேருந்துகளும் அங்கு செல்ல வேண்டும், இல்லை என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லலாம். எனவே பண்ருட்டியை பற்றி சொல்கிறீர்கள், நான் கவனிக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
காமராஜ்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வலங்கைமான் பேரூராட்சி நிறைய கிராமங்களை உள்ளடக்கி நெடுநாயகமாக விளங்குகிறது. நீண்ட நாள் அங்கே பேருந்து நிலையம் இல்லாமல் பொதுமக்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வலங்கைமான் பேரூராட்சியில் பேருந்து நிலையம் அமைத்து அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்பதனை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, வலங்கைமான் பேரூராட்சி நீங்கள் அது இடம் இருந்தால் சொல்லுங்கள். இந்த ஆண்டே பேருந்து நிலையம் கொடுப்பதற்கு பண நிதி இருக்கிறது. இடம்தான் எங்களுக்கு பிரச்சனை. ஏனென்றால் ஒரு பேரூராட்சியாக இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் நேரடியாக நிலத்தை கையகப்படுத்துவதிலே பல சிரமங்கள் இருக்கிறது. அதுக்கு அதிகமான நிதி செலவழிக்க வேண்டியிருக்கிறது. புறம்போக்கு நிலம் இருக்குமானால் அது நகராட்சிக்கு பேரூராட்சிக்கு நம்முடைய அரசாங்க சொந்தமான நிலமானால் உடனடியாக எடுக்கப்படும். அதிகபட்சம் பேருந்து நிலையம் அமைப்பதற்கெல்லாம் பேரூராட்சி அளவிலே ஒரு நாலு கோடி ஐந்து கோடி இருந்தாலே இந்த பேருந்து நிலையம் நல்ல முறையில் அமைத்து தந்துவிட முடியும். எனவே மாண்பு உறுப்பினர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர்கள் இந்த தொகுதியிலே தொடர்ந்து நீங்கள் வெற்றி பெற்று வருகிறீர்கள். இடம் பார்த்து கொடுத்தினால் இந்த வருஷமே கட்டுறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் புதிய பேருந்து நிலையத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் சரியான இடம் அமையவில்லை. இப்போது இருக்கிற பேருந்து நிலையம், முன்னாடி இருந்த பழைய பேருந்து நிலையம், அந்த இரண்டு பேருந்து நிலையத்தையும் சேர்த்து மேம்படுத்தி தருவதற்காக கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த நிதியை பயன்படுத்தி எனக்கு இப்ப இருக்கிற பேருந்து நிலையத்தையும் அருகில் இருக்கிற நிலத்தையும் சேர்த்து அதை மேம்படுத்தி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அந்த பேருந்து நிலையத்தை பற்றி நான் நன்றாக அறிவேன். அந்த வழியாக தான் நான் அடிக்கடி போவது வழக்கம். ஏற்கனவே அங்கு மிகப்பெரிய போக்குவரத்து இடைஞ்சல் இருக்கிற இடம். நீங்கள் இரண்டையும் இணைத்து மறுபடியும் ஒரு பேருந்து நிலையம் வருமானால் நிச்சயமாக போக்குவரத்து மிக சிரமமான இடம், முக்கியமான இடம் திருச்செங்கோட்டில் அந்த ஒரு இடம் தான் முக்கியமான இடம். எனவே போக்குவரத்து விதிகளை நம் போல் காவல்துறை அதிகாரிகளோடு கலந்து பேசலாம், மாவட்ட ஆட்சியரோடு கலந்து பேசி சரியாக இருக்குமானால் அந்த நிதியை தந்து இந்த பேருந்து நிலையத்தை மேன்மை மேம்படுத்த நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கலாம். ஏற்கனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஏரியை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர்கள். அந்த ஏரியை சுத்தம் செய்து நடை ஆ ஏரி அதுக்கும் அதுக்கான உள்ள நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தவித்த வாய்க்கு தண்ணீர் வேண்டும், தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டும் என்ற அடிப்படையில் மிக வறண்ட மாவட்டமாக இருக்கிற தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் திட்டம் வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை பலமுறை வைத்தோம். மாண்புமிகு அமைச்சர் நீங்கள் நேரடியாக பார்வை பார்வையிட்டீர்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் பார்வையிட்டு இல்லை பார்வையிட்டு திட்டம் எல்லாம் தயாராக இருக்குது, எல்லாம் தயாராக இருக்குது.
இல்ல, மூல கேள்வி பஸ் ஸ்டாண்டு, நீங்க தண்ணி கேட்டிருக்கே பதில் சொல்லு.
நிதியும் ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று அறிவித்திருக்கு. அடிக்கடி நீங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு மிக விரைவாக இந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றுவதற்கு அரசு முன் வருமா? ஏன்னா எல்லா ஊருக்கும் தண்ணி போகலை, ஒரு சில ஊருக்கு போகுது, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம்.
சரி, மாண்புமிகு பதில் வாங்கிடுவோம். ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் ரெண்டு மாவட்டத்துக்கு கேட்டிருக்கேன்.
இரண்டாவது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அது ஜல்ஜீவன் திட்டத்திலே ஒன்றிய அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய நிதியும் மாநில அரசினுடைய பங்காக இருக்கிற நிதியும் ரெண்டுமே அதற்காக கொடுக்கப்பட்டு விட்டது. எட்டாயிரம் கோடி, கிட்டத்தட்ட பத்து கோடி குறைவாக எட்டாயிரம் கோடி. அந்த எட்டாயிரம் கோடியும் ஜைகாவிலே நாம் கடன் கேட்டிருக்கிறோம். அவர்கள் சில கண்டிஷன் போட்டிருக்காங்க, நீங்கள் ரெண்டு மாதம் ஆகணும், மூணு மாதம் ஆகணும், அப்போ தான் நான் கூட்டம் கூடணும். ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள் அதை முடித்து தருவதாக அவர் ஒப்புதல் தருவதாக ஜைகா நிறுவனத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது கடன் தருகிறவர்கள் அந்த அவர்களுடைய பீரியாரிட்டிக்கல் ஒன்று வச்சுருக்காங்க, இது இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் எங்கே மக்கள் தொகை இருக்குது நாங்கள்லாம் கணக்கு பார்க்குறாங்க. அந்த பணம் கிடைக்கும் ஜூன் மாதம் இருபத்தஞ்சில் கையெழுத்து போட்டு தந்துடுறேன்னு உறுதி கொடுத்துட்டாங்க. அப்போ ஜூன்னா ஜூலையில் டெண்டருக்கு வந்துடும். நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர் அறிவித்த திட்டம் உறுதியாக அது நிறைவேற்றப்படும். அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் முழுக்க அந்த குடிநீர் போகும்போது மிக சிறப்பாக அனைத்து பகுதிகளுக்கும் அது கொண்டு செல்லப்படும் என்பதை தெரிவித்துக்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்கின்ற போது விவசாய.